anganwadi யில கொடுக்குற சத்துமாவை வச்சு simili உருண்டை செய்யலாமா? அந்த பாக்கெட்ல கால் பங்கு அளவுக்கு சத்து மாவு, ஒரு பிஞ்ச் உப்பு, கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைற மாதிரி ஒட்டாம இந்த மாதிரி பிசைஞ்சு குட்டி குட்டி பால்ஸா உருட்டி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தோசை தவால எண்ணெய் இல்லைன்னா நெய் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அந்த மாவை அடை மாதிரி தட்டி ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாத்தி ஆற வச்சுட்டு சின்ன சின்னதா பிட்டு எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. ஐம்பது கிராம் வேர்க்கடலையை லைட்டா பவுடர் பண்ணிக்கோங்க. அதே அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தையும் கொஞ்சமா சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா கோர்ஸா பவுடர் பண்ணிக்கோங்க. அதை ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடைய புட்டு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா கோர்ஸா பவுடர் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கையில எண்ணெய் இல்லைன்னா நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு குட்டி குட்டி பால்ஸாவோ இல்ல பெரிய பால்ஸாவோ உங்களுக்கு விருப்பமான ஷேப்ல உருட்டி எடுத்துட்டீங்கன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான simili உருண்டை ரெடி. சத்து மாவை வச்சு இந்த மாதிரி செய்ய முடியும்னு எனக்கே இப்பதான் தெரியும். அம்மா கூட கேட்டு நானும் கூட சேர்ந்து செஞ்ச இந்த ரெசிபியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஈவினிங்க்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸா இது மாதிரி குட்டீஸ்க்கு நீங்க செஞ்சு தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.